<laughs> What's your name?
My name is Prabodh.
Prabodh. Thank you. Arugambay கிழக்கு மாகாணத்துல உலக சுற்றுலா பயணிகளுக்கு மிக பிரபல்யமான ஒரு இடம். காரணம் வந்து சர்ஃப். இந்த விளையாட்டை தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியாது. கடலில எழுந்து வர அலைகளுக்கு ஆதரவாக ஒரு பலகையில சமச்சீராக நின்று விளையாடுவது இது ஒரு பண்ணான விளையாட்டு. இங்க அருகம்பையில ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் சர்வதேச அளவிலான போட்டிகள் வந்து நடைபெறும். நான் முந்தைய காணொலியில சொன்ன மாதிரி இப்ப கிழக்கு மாகாணம் பருவம் இல்ல, இப்ப பருவம் வந்து தெற்கு மாகாணத்துல. அதால இங்க முக்கவாசி கடைகள் பூட்டித்தான் கிடந்தது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இருக்கிற நேரத்தை விட இப்படி பருவம் இல்லாத காலத்துல வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா தங்குமிட வசதி எல்லாம் மலிவான விலையில எடுத்துக்கொள்ளலாம். நீங்க இந்த சர்ஃபை பழகணும்னு சொல்லி சொன்னா இல்ல விளையாடணும்னு சொல்லி சொன்னா மே மாதத்துல இருந்து செப்டம்பர் மாசம் வந்து ஒரு சிறந்த நேரம். நானும் இதை பழகணும்னு எனக்கும் ஆசை. பாப்போம், அடுத்த முறை இலங்கைக்கு வரைக்க கட்டாயம் இதை பழகி கொண்டுதான் போகணும். அந்த முழு பகுதியிலுமே இந்த ஒரே ஒரு கோப்பி கடை மட்டும்தான் திறந்திருந்தது. இந்த கடையின் உரிமையாளர் வந்து ஒரு நோர்வேஜிய பெண்மணி. கொழும்பா இருக்கட்டும், இல்ல இங்க அருகம்பையா இருக்கட்டும், இல்ல தெற்கு இல்லைன்னு சொல்லி சொன்ன எல்லாவா இருக்கட்டும், பல வெளிநாட்டு பிரஜைகள் வந்து தங்களுடைய தொழிலை இங்க முதலீடு பண்ணி துவங்கி இருக்கிறார்கள். நீச்சல் குளத்தோட உள்ள இந்த விடுதியின் இந்த பெரிய அறையும் ஒரு இரவுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான். நாளைய வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.